வணக்கம். Viduthalai Rajendran. ஒன்றிய அரசு அதிகார கட்டமைப்பை ஆர் எஸ் எஸ் அமைப்பாக, பார்ப்பனிய உயர்சாதி அமைப்பாக மாற்றிக்கொண்டு வருகிறது. அண்மையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு மத்திய தேர்வாணையத்தின் சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டு இருக்கிறது. நாற்பத்தி மூன்று உயர் பதவிகளுக்காக வெளியிடப்பட்டது இந்த அறிவிப்பு. இயக்குநர்கள், ஜாயிண்ட் டைரக்டர்ஸ், இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள் என்று மத்திய அமைச்சகத்தில் உள்ள நாற்பத்தி மூன்று பதவிகளில் விண்ணப்பங்கள் கோரி இந்த அறிவிப்பு யூபிஎஸ்சியால் வெளியிடப்பட்டு இருக்கிறது. இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், தனியார் நிறுவனங்களில், கார்ப்பரேட் நிறுவனங்களில் ஏற்கனவே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அதிகாரிகள், நிபுணத்துவம் பெற்றவர்கள் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு கூறுகிறது. லேட்ரல் ரெக்ரூட்மெண்ட் என்ற இந்த ஆபத்தான முயற்சி சமூக நீதி இடஒதுக்கீடு கொள்கையை சீர்குலைக்கக்கூடிய மிக மிக ஆபத்தான ஒரு முயற்சியாகும். இதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி கடுமையான எதிர்வினை ஒன்றை ஆற்றியிருக்கிறார். மிகச்சிறப்பான கருத்துக்களை அதில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐஏஎஸ் பதவிகளை ஆர் எஸ் எஸ் மயமாக்குகிறது, தனியார் மயமாக்குகிறது ஒன்றிய அரசு. தனியார் மயமாக்குவதன் மூலமாக சமூக நீதி கட்டமைப்புகளை சீர்குலைக்கிறது. ஐஏஎஸ், ஐபிஎஸ் பதவிகளில் வழியாக நியமிக்கப்பட இந்த பொறுப்புகளில் தனியார் நிறுவனங்களிலிருந்து ஆளை எடுத்து நியமிப்பதன் மூலம் பதவி உயர்வு வாய்ப்புகளின் கீழ் மேலே உயர்ந்து வரக்கூடிய தாழ்த்தப்பட்ட பட்டியலின பிற்படுத்தப்பட்ட மக்களின் அதிகாரங்களை, உயர் பதவியை இது தடுத்து கொண்டு இருக்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இளைஞர்களுடைய திறமையை திருடக்கூடிய ஒரு செயல் என்றும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். யூபிஎஸ்சி செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பை ஆர் எஸ் எஸ் கையில் எடுத்துக்கொண்டு செய்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரத்தின்படி இதே பதவிகளில் இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள் என்று மத்திய அமைச்சகத்தில் பணியாற்றக்கூடிய மொத்தம் முன்னூற்றி இருபத்தி இரண்டு பதவிகளில் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் பார்ப்பனர்களாக, உயர் சாதிக்காரர்களாகவே இருக்கிறார்கள் என்று டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று நாடாளுமன்றத்தில் இணை அமைச்சர் ஜிதேந்திரா சிங் வெளியிட்ட புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்த முன்னூற்றி இருபத்தி இரண்டு பதவிகளில் தாழ்த்தப்பட்டவர்கள் வெறும் பதினாறு பேர், பழங்குடியினர் பதிமூன்று பேர், பிற்படுத்தப்பட்டோர் வெறும் முப்பத்தி ஒன்பது பேர், இருநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் பார்ப்பனர்கள், உயர் சாதிகள். இந்த நிலையில் இப்போது காலியாகக்கூடிய பதவிகளுக்கும் இதேபோல் வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து நியமிக்கின்ற ஒரு ஆபத்தான முடிவை இன்றைக்கு ஒன்றிய ஆட்சி எடுத்திருப்பது என்பது மிக மிக வன்மையான கண்டனத்துக்கு உரியதாகும். இந்த உரிமை குரல், சமூக நீதிக்கான குரல் ராகுல் காந்தி அவர்களிடமிருந்து வெளிப்பட்டிருப்பது என்பது மிகச்சிறப்பான ஒன்று. இந்தியா கூட்டணியின் சார்பிலேயே இந்த எதிர்ப்பை அவர் பதிவு செய்து இருக்கிறார். சமூக நீதி கருத்துக்களை தமிழ்நாட்டில் இருந்துதான் உன்னிப்பாக தமிழ்நாடு கவனித்துக் கொண்டிருக்கும் என்ற நிலையை மாறி ராகுல் காந்தி சமூக நீதியில் எவ்வளவு துல்லியமாக கண்களில் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு விழிப்போடு கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை இது உணர்த்துகிறது. இன்னொரு கருத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக நியமிக்க வேண்டிய பல பதவிகளில் தனியார் நிறுவனங்களிலிருந்து ஆட்களை எடுத்து நியமிப்பதனால் எவ்வளவு சீர்கேடு உண்டாகும் என்பதற்கு அண்மையில் செபியின் தலைவராக ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து நியமிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் செயலை சரியான சான்றாகும். அதானியினுடைய பங்கை வாங்கி கொண்டு அதானி குழுமத்தை பற்றியே விசாரிக்கிறவராக செபி நிறுவனத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட அந்த தனியார் நிறுவன பெண் செயல்பட்டிருக்கிறார் என்பதையும் ராகுல் காந்தி சிறப்பாக சுட்டிக்காட்டி இருக்கிறார். சமூக நீதி இடஒதுக்கீடுகளை இப்படி சீர்குலைத்து ஒன்றிய ஆட்சியினுடைய அதிகார கட்டமைப்பை முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய டிசிஷன் மேக்கிங் என்ற மையப்புள்ளி அதிகாரத்தை இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் காரர்களும் பார்ப்பனர்களும் பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அண்மையில் அமைச்சரவனுடைய செயலாளராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு பார்ப்பனர் நியமிக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அடுக்கடுக்காக இப்படிப்பட்ட செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சமூக நீதியை பற்றி தமிழ்நாட்டிலே பேசுகின்ற தலைவர்கள் இந்த ஒன்றிய ஆட்சியினுடைய பார்ப்பனிய நீதி இதற்கு கட்டாயமாக குரல் கொடுத்தாக வேண்டும். இது சமூக நீதிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.